விருத்தாச்சலத்தில் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா ஆதரவற்றவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் குடிலில் வசிக்கும் ஆதரவற்றவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளரும் SC ST பிரிவு விருத்தாச்சலம் தொகுதி தலைவருமான செந்தமிழ் செல்வன் தலைமையில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், முன்னாள் மாவட்ட தலைவர் பழனிவேல், SC ST பிரிவு மாவட்ட தலைவர் ராமலிங்கம், மாவட்ட செயலாளர் இளங்கோமணி, காமராஜ், சுபம் மணிகண்டன், நகர தலைவர் ரஞ்சித், ராம்குமார், மோகன்தாஸ், சரத்குமார், ஜெகதீஸ்வரன், தமிழ்மணி, தமிழ்வாணன், முருகன், லோகேஷ், மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.